இன்று கைசிக ஏகாதசி. வராக புராணத்தில் நாற்பத்தி எட்டாவது அத்தியாயத்தில் வராக பெருமான் பூமி பிராட்டிக்கு உபதேசித்தது கைசிக மாகாத்மியம். திருக்குறுங்குடியில் நடந்த அற்புத சரித்திரம் இது. பாணர் குலத்தில் பிறந்த நம்பாடுவான் என்ற பக்தன் சிறு வயது முதல் ஏகாதசியில் விரதமிருந்து வீணை மீட்டி பெருமாளை பாடி ஆராதிப்பது வழக்கம். அக்கால வழக்கத்தில் அவர் கோயிலுக்குள் சென்று சுவாமியை தரிசித்தது கூட இல்லை. இவர் பொருட்டு பெருமாளே கொடிமரத்தையும் பலிபீடத்தையும் சற்றே விலக்கி தரிசனம் கொடுத்தார். ஒரு நாள் இதே ஏகாதசியில் பெருமாளை பாட நம்பாடுவான் செல்லுகிற வழியில் ஒரு பிரம்மராட்சசன் கொடூர வடிவத்துடன் வந்து தடுத்து தனக்கு பசிப்பதாகவும் அவரே இன்று தனது உணவு என்று கூறி நெருங்கினான். நம்பாடுவான் உயிருக்கு அஞ்சவில்லை. தனது கைங்கரியம் இன்று கெட்டுவிடுமே என்று வருந்தினார். பிரம்மராட்சசா, என்னை உணவாக எடுத்துக்கொள், பிரச்சனை இல்லை. ஆனால் நான் பெருமாள் கோயிலுக்கு சென்று சுவாமியை பாடிவிட்டு வந்து விடுகிறேன் என்கிறார். பிரம்மராட்சசன் முதலில் நம்பவில்லை. பல சத்தியங்களுக்கு பிறகு ஒத்துக்கொண்டு பிரம்மராட்சசன் விடுவிக்கிறான். நம்பாடுவான் கோயிலுக்கு சென்று தன் கைங்கரியத்தை நிறைவேற்றி பெருமாளை பாடிவிட்டு தன் உயிரை கொடுப்பதற்காக மீண்டும் அவ்வழியே திரும்ப வந்து கொண்டிருந்தார். பெருமாள் ஒரு வயோதிக அந்தணராக எதிரில் வந்து நம்பாடுவானிடம், அப்பா, இவ்வழியே செல்லாதே, அங்கு ஒரு பிரம்மராட்சசன் இருக்கிறான், இதோ மாற்று வழியை உனக்கு காட்டுகிறேன், பத்திரமாக சென்றுவிடு என்றார். ஆனால் நம்பாடுவானோ, நான் பரம விஷ்ணு பக்தன், சொன்ன சொல் மீற இயலாது, எனவே நான் பிரம்மராட்சசனிடம் செல்கிறேன் என்று கூறிவிட்டு சென்றான். பிரம்மராட்சசன் வியப்படைந்தான். யாராவது உயிரை கொடுக்க மீண்டும் வருவார்களா, என்ன தைரியம் என்று சற்றே பின்வாங்கினான். அதோடு அவனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்பதாகவும் கூறுகிறான். நீ பெருமாளை பாடி ஆராதித்தாய் அல்லவா, அப்பாடல்களின் பலனை எனக்கு கொடுத்துவிடு, உன்னை உயிருடன் விட்டுவிடுகிறேன் என்றான். நம்பாடுவானோ, நான் பலனை உத்தேசித்து இதுவரை பெருமாளை பாடியதே இல்லை, அவரது திருவுள்ளம் மகிழவே பாடியிருக்கிறேன் என்று மறுக்க, பிரம்மராட்சசன், சரி, மூன்று ஜாம பாடல்கள் பாடியதில் ஒரு ஜாமத்தின் பாடிய பாடல்களின் பலனை மட்டுமாவது கொடு என்றான். அவர் மீண்டும் மறுத்தார். கடைசியாக பாடினாய் அல்லவா, அப்பாடலின் பலனையாவது எனக்கு கொடுக்க கூடாதா என்றான். அவர் மீண்டும் மறுத்தார். கடைசி பாடல் என்ன பண்ணில் பாடினீர்கள் என்று கேட்டான். கைசிக பண்ணில் பாடினேன் என்றார் நம்பாடுவான். அப்படியானால் அந்த கைசிக பண்ணின் பலனை மட்டுமாவது எனக்கு கொடு என்று காலில் விழுந்து அழ இரக்கம் ஏற்பட்டது. பெருமாளை பிரார்த்தித்து கைசிகப்பன் பலனை கொடுக்க பிரம்மராட்சசனுக்கு சாப விமோச்சனம் ஏற்பட்டது. இன்றும் திருக்குறுங்குடியில் பெருமாள் முன்னர் இது நாடகமாகவே நடத்தப்படுகிறது. ஸ்ரீரங்கத்தில் பெருமாள் கைசிக புராணத்தை கேட்டுக்கொண்டு துவாதசியில் பச்சை கற்பூர படியேற்ற உற்சவம் கண்டு அருள்கிறார்.